இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாங்கள் எல்லாமே இன்றைக்கி அண்ணாமலை சாருக்காக வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி ஒரு நல்லா படித்து நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு அப்ரோச் கொண்டு வரதுக்கு வரக்கூடிய தலைவர்னு அவர். தமிழ்நாடு முழுக்க அவரோட நாங்கள் பிரயாணம் பண்ணியிருக்கோம். அவருக்கு வந்து மட்டற்ற மகிழ்ச்சி சென்னையிலேருந்து வந்துட்டோங்கிறது. எண்மண் எண் மக்களுக்காக தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாகவே நவதிருப்பதியில் அவர் கூட பிரச்சாரத்துக்கு நம்ம போனோம். அந்த பாத யாத்திரைக்கெல்லாம் போனோம். எங்களுடைய சமூகத்துக்கு எங்களுக்கு வந்து பிராமண நல வாரியமும் இந்த EWS certificate கிடைக்கிறது, சலுகைகள் எதுவும் மிச்ச சமூகத்துக்கு கிடைக்கிற மாதிரி பிராமணர்களுக்கு கிடைக்க கண்டிப்பாக நான் ஆவணம் செய்கிறேன்னு இருக்காரு. பிராமணர்களுக்காக நலத்திட்டங்கள் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். அதனால் வந்து இந்த இதில் வந்து சுத்தமாக கைவழி லஞ்சம் இல்லாமல் லாபம் இல்லாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக
எப்படி இது தமிழகம் முழுவதும் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறதா இருக்கீங்களா? எப்படி பாஜக?
பண்ணுறோம் சார், பண்ணுறோம் சார். தூத்துக்குடி திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனுக்காக நம்ம டீம் பண்ணிகிட்ருக்காங்க. சென்னையில் தமிழிசைக்காக அவங்களுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வினோத் கே செல்வத்துக்காக இருக்காங்க. நம்மளுடைய அங்கே ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் வந்து BJPயோட மாநில அமைச்சர் இருக்கார். அவர் அங்கே ராமநாதபுரம் மாவட்டம் பண்ணிகிட்ருக்காரு. கோயம்புத்தூரில் ஸ்ரீராம் பண்ணிகிட்ருக்காரு. பழனியில் திருப்பூரில் திருப்பூர் ஹரி பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி பழனி தேனி எல்லாம் வந்து எங்கள் ஆடிட்டர் அனந்த் சுப்பிரமணியம் பொருளாளர் பண்ணிருக்காரு. தமிழகம் முழுக்க வந்து நம்மளுடைய நிர்வாகிகள் பண்ணிருக்காங்க. பிராமணர்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த கட்சிக்கு கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். அதுக்காக அவசியம். நன்றி.